மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கடந்தான் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பயணத்தில் நிலை 1, ஜேசுவும் கெத்சமனியும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 26, இறை வார்த்தைகள் 36 முதல் 41 முடிய. பின்னர் இயேசு சீடர்களுடன் கெத்சமனி என்னும் இடத்திற்கு வந்தார். அப்போது அவர், நான் அங்கே போய் இறைவனிடம் வேண்டும் வரை இங்கே அமர்ந்திருங்கள் என்று அவர்களிடம் கூறி, பேதுருவையும் செபதேயுவின் மக்கள் இருவரையும் தம்முடன் கூட்டிச் சென்றார். அப்போது அவர் துயரமும் மனக்கலக்கமும் அடையத் தொடங்கினார். அவர், எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ் துயரம் கொண்டுள்ளது. நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். பிறகு அவர் சற்று அப்பால் சென்று முகம் குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறி இறைவனிடம் வேண்டினார். அதன் பின்பு அவர் சீடர்களிடம் வந்து அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு பேதுருவிடம், ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்திருக்க உங்களுக்கு வலுவில்லையா? உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். சிந்திப்போம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனித வாழ்வு பல சுவாரஸ்யமான விடயங்களை தன்னகத்தை பொதிந்துள்ளது.
இந்த உலகத்திலே நாம் உலா வருகிற பொழுது நம்முடைய மனங்கள் வலுவுள்ளதாக, ஆர்வமுள்ளதாக இருந்தாலும் நம்முடைய உடல் வலுவிழந்ததாக, பலவீனமுற்றதாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையிலே கெத்சமனி என்பது அவருடைய நெஞ்சத்திற்கு நெருக்கமான ஒரு இடமாக இருக்கிறது. தந்தையாகிய இறைவனோடு தனியே உறவாட, அவரோடு உரையாட, தன்னுடைய பணி சோர்வு நீங்கி இளைப்பாற, ஓய்வெடுக்க, சீடர்களோடு இறை ஆட்சியினுடைய பணி கர்மங்கள் பற்றி சல்லாபிக்க என கெத்சமனி ஆண்டவர் இயேசு வழக்கமாக வந்து போகிற ஒரு இடமாக இருக்கிறது. இன்று நம்முடைய மனித வாழ்வில் நாம் கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக, நாவிருந்தும் பேச்சற்றவர்களாக இருக்கின்ற ஒரு அசம்பந்த போக்கு நிலையை இந்த நிலையிலே நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவை அடியொற்றி பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிற அவா ஆசை நமக்குள்ளே வலுவுள்ளதாக இருந்தாலும் அதை செயற்படுத்துகின்ற பொழுது நம்முடைய உடல் வலுவற்று கிடக்கிறது. விழிகளை மூடி இறைவனை தியானிப்பது மட்டுமல்ல கிறிஸ்தவ வாழ்வின் அழைப்பு கிறிஸ்துவிற்குரியமானவர்களே. மாறாக விழிகளை திறந்து நம்முடைய வாழ்வின் வழிகளிலே வருகிற இயேசுவை ஏழை எளியவர்களிலே இனம் காண்பதுதான் நம்முடைய வாழ்வின் அழைப்பாக இருக்கிறது. ஆகவே இந்த கெத்சமனி அனுபவம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம், நம்முடைய வாழ்க்கையின் யதார்த்தங்களை, நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற கடவுள் அனுபவங்களை நாம் நமதாக்கிக் கொள்ள நாம் விழி திறந்து உலகை பார்க்க வேண்டும். உலகிலே நம்மை சந்திக்கிற மனிதர்கள் மட்டிலே நம்முடைய கரிசனையும் பார்வையும் விசாலமாக வேண்டும். சுயநல வட்டங்கள் உடைத்தெறிந்து ஒரு பிறர்நல மனிதர்களாக நாம் மாற்றம் பெற வேண்டும். செபிப்போம். அன்பே உருவான இறைவா, இந்த உலகத்திலே வாழ்கையில் எங்களுடைய உடலங்கள் உறுதியற்றவையாக இருந்தாலும் உணர்வுகள் ஆழம் பெற்ற நல் மனம் கொண்டு ஏழை எளியவர்களில் உம்மை கண்டுகொள்கின்ற பாக்கியத்தையும் வரப்பிரசாதத்தையும் எமக்கு தாரும். ஆமென்.
ஏசப்பா, நீங்க எங்களுக்கு செபிக்க சொல்லி தந்தீங்க. ஆனால் நாங்கள் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி செபிக்க மறந்தோம். அதனால் நீங்க துன்பப்பட்டீங்க என்பதை உணர்கின்றேன். ஏசப்பா, எங்களை மன்னியுங்க. நாங்க எப்போதும் உங்களை மறக்காம செபிக்க எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.
துன்பக் கிண்ணம் நினைந்தே இறை தந்தை துணையை கேட்டார். துன்ப கிண்ணம் நினைந்தே இறை தந்தை துணையை கேட்டார். அண்ணல் மைந்தன் திருவே உந்தன் அழுகை குரலும் இதுவோ? அண்ணல் மைந்தன் திருவே உந்தன் அழுகை குரலும் இதுவோ? தென்றல் வீசும் இரவு இவர் நொந்து வருந்தும் இரவு. தைல மரத்திடை நிலவே எம் தலைவன் துயரம் யாதோ? தைல மரத்திடை நிலவே எம் தலைவன் துயரம் யாதோ? விசும்பில் அலையும் உனக்கு இவன் விசும்பல் நிலை புரியாதோ? விசும்பில் அலையும் உனக்கு இவன் விசும்பல் நிலை புரியாதோ? தென்றல் வீசும் இரவு இவர் நொந்து வருந்தும் இரவு.